அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த முத்தமிழ் செல்வி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலையோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். முத்தமிழ் செல்வி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவாக பேசுவீங்க. மூணாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம். இதனால் வந்து ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, மனசில் வந்து எப்போதுமே எதை நினைச்ச ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பதினோராவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து பொருளாதார இழப்பு அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாதம் ஒன்று உண்டுங்க. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, முட்டை பிரியராக இருப்பீங்க. முட்டை ஐட்டம்ஸ், ஆம்லேட், ஆஃப் ஆயிலாம் விரும்பி சாப்பிடுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க இருப்பாங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். பதினேழாவது பாயிண்ட்டு, சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பணம் வரவுக்கு உங்களுக்கு குறை இருக்காது. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபதாவது பாயிண்ட்டு, ஜாதி மத கோட்பாடுகளில் தீவிரமாக இருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் நிர்வாகம் தாங்க இருக்கும், உங்கள் கை தான் ஓங்கி இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் போராடக்கூடிய குணம் மட்டும் லேஸில் விட்டு கொடுக்க மாட்டார். இருபத்தி அஞ் மூணாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காதுங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. இருபத்தி அஞ்சாவது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, ட்ரஸ்ட்டு பொது சேவையிலெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்களை எதிர்க்கிறவங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், ஒரு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலங்க இருக்கும் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், உங்கள் கணவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், கணவர் வந்து வாய் பேச்சில் திறமசாலியாக இருப்பார். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், திருமணத்துக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிருவீங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திருப்பாமை பிரச்சனை உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அம்மா மேலே கோபதாபங்கள் இருக்கும், அம்மா மேலே வெறுப்புகள் காட்டு காட்டுவீங்க. எக்காரணம் கொண்டும் தாயோட வெறுப்புகளை சாபங்களை வாங்கக்கூடாது. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்களோட ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் நேச்சர் இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்க உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் வந்து வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியமாக சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு அத்தை கூடயோ அல்லது மாமியார் கூடயோ கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவர் வந்து ஒரு அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் வந்து விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு உங்கள் அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்த அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. இதனாலே உங்கள் குடும்பத்தில் பிறந்த பெண்கள் நீங்களாக இருக்கட்டும், ஆள வந்த பெண்கள் உங்கள் அண்ணியாக இருக்கட்டும், இவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் ஒர்க் லோடு வேலை பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவர் வழியில் கணவர் குடும்பத்தின கணவர்கிட்டக்கையோ அல்லது கணவர் குடும்பத்து நபர்கள்கிட்டக்கையோ நகையை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் டீச்சிங்கு கையால் செய்யக்கூடிய வேலை, கையால் செய்யக்கூடிய தொழில் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வராகி தாய் தாங்க. இத்துடன் முத்தமிழ் செல்வி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.